அப்புறம் திரும்பிக்கொள்ளும் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்

ಏಕೆ ನೀ ನನ್ನ ಮನ್ಮತ್ತಾಪು ಹಾ ಇದೆದ ಕಮ್ಮಿ ಇಲ್ಲಲ್ಲ ಕೊಲ್ಲು ಕಮ್ಮಿ ಇಲ್ಲಾ ಮುಗಿತು ಕಡಿ ಬಂದಾ ಹಾ ಈ ತಾನಲ್ಲ ವಾಹ್ಯ ಅಂತಂತಲ್ಲಾ ಆಪೂ ನೀ ನನ್ನ ಮನ್ಮತ್ತನೆ ಮಾರೀ ಇತ್ತು ಕೊರುಲ್ಲ ಎಂತ ಕೊರನ್ನ ಕೊಣ್ಣು ಗುನ್ನಿ ಔದಾಯೆ ಬುಡಿಯ ಬಾಳು ಎಡೆ ಬಾಳು ಒನ್ನಿ ಲೇಪಮಾ ಲೇಪೂ ಹೆಂಗೆ ಐಸಿರಿ ಬಾಡಿ ಇದೆನಿ ಕೈಸಿರಿಯೇ ಬಾಳು ಓಡೋಂಡಾ ಅಣ್ಣೆನು ಬಿಡ್ದು ಬೇತೆ ಮದಿ ನಾಪನ ಹೇಳ್ತ ಮಗ್ಮೇನೆ ಹೆಂಗೆ ಓಹೋ ಹೆಂಗೆ ಕಾಲನ್ ಸಿಕ್ಕಂದ ಅಲ್ಲೆನೆ ಹೆಂಗಣ್ಣ ಮನ್ ஆஹ் <STE Help>

ಕೆಲವೊಂಜಿ ವಿಚಾರ ಖುಷಿ ಬಡಕಿನ ದುಕ್ಕ ಬಡಕಿನ ಹಾ ಒಂಜಿ ಲಗೊ ರಸು ಮದಲೆನೆರ್ ಮದಿಮೇಲು ಪಂಡ ವಚಯಾನೊಲಿ ಪಾಪದಯ ಏ ಹಾ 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 ನಿತ್ತ್ ದಾಟ ಕಮ್ಮಿ ಆತು ನಿ ಬಾಪದಯಂಡ ಅಮ್ಮಿ ರಾಲಜಿ ತನಕ ಒಂಜಿ ಮಾತೆರ ಒಂತು ಜನ ಪಂಡದ ವಾಯಿನಂಡಲ ಮುಚ್ಚೊಲಿ ಹಾಂಡದ

அனுமான

குறிமாமன்னா குறி குறி வேண்டா குறி உண்டு இங்க போச்சு இங்க வந்து குர்ச்சி ஓதே புதீர் கண்டன விஷயம் கொஞ்சம் உனக்குனாலே உனக்கு அவ்ளோ மகள உனக்கு சத்தியெங்க நொட்டு கித்தீங்க நிக்குமாட் பண்ணு பொண்ணு சட்ட யோசாதி நாட்டிய கேட்கு நாட்டியதமு சட்டத விச்ச இபனைய வரச்சடி ஹவுடான ஆனிருக்க பாண்ண பெட்ட வந்த கம்மையான இதைய பெட்டு மாண்டலைய நீங்க சைக்கட வந்து냐 நீங்க நா பிங்கிரிdoctype சேர நீ பிங்கிரி ஆயேட்டி அந்த கண்டானான பிங்கிரே பண்ணுதா அவு சாட்டு ஐயா இத என்ன நீ ஏர பகேவா

கன்னட தூய சத்திய பரவ சத்யே ஏனா பண்ணி ஆ பண்ணி இச்சு நிக்கலு பண்ணன பார்த்து ஆலோசனை மக்கொடியா எட்டை அப்ப எட்டே வரங்க

ஆத்தமட்ட இல்ல பாட்டி நம்பி எழாண்டினா நால இட தானங்கள பகுல நின்னு பகுல நத்தியா என்ன கேபிட்டானே புரிந்தேன் நான் திம்பே குண்டிக்கு போற தான் இங்கே போய் போய் மகர होतானே குண்டிகே ஊர்ல எத்த મિતவரடும் என்கிட்ட ಗೊತ್ತು ஓதே મિતவர அவ இடி கொண்டு வாடி ஏய் ந ஒண்ணி பாத்துறான் தா தா ஐசிரி ஐயை ஐயை இதுக்குள்ள சக்கரம் ஊجه எல்லையது தூக்கு எல்லையது தூக்கு ஆ இருக்க

என்ன ஜீவன மதுமே வந்து து எ அவ் சப்போயே பக்கத்துல வெச்சுக்க மாட்டே. சவற மாட்டே. அल्लेயா பண்ணி. இயக்க பாரு. ஆமனா புடுனவல்ல, குறியல பல்லி. குறியல பல்லி. இந்த மையல சாட்ட. சட்டு வா. அங்கல வந்து ஆவதியல வந்து நம்ம பட்டி கிளInputChange. உத்த பாத்து நிமே. ஆ. ஆ. மொதидаலா. என்னடா குத்துது கை. பா. இவரு ஜன. சட்டு. இவத்தை நீ எல்லாம். போய் போய். நீ மாடு. சட்டு. நீ குத்துற. சடி. वो <laughs> का <कुछ जैना> <laughs> ने है <laughs> <laughs> ले, ले तो <laughs> तो का స్కం filt demonstram 9గెƯ